ॐ नमो नारायणाय।
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. நவக்கிரகங்களை பற்றி ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சுக்கிர பகவான். நவக்கிரகங்கள்லேயே ஆறாம் இடத்துல இருக்கிற வெள்ளி அப்படின்னு அழைக்கப்படுற சுக்கிர பகவானை பற்றி டீட்டெயில்ஸ் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தேவர்களோட குரு பிரகஸ்பதி, அதுமாரி அசுரர்களோட குரு தான் இந்த சுக்கிர பகவான். ஆரம்பத்தில் இவர் சுக்கராச்சாரியார் அப்படிங்கிற பேரில் அசுரர்களோட குருவாக இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு காலத்தில் சுக்கிரனா வெள்ளி அப்படிங்கிற கிரகமாக மாறி நவக்கிரகத்தில் ஒன்றா அருள் பாலிக்கிறாரு. நாம் வாழும் வாழ்க்கையில் இருக்கிற ஆடம்பர வாழ்க்கை, ஆபரண சேர்க்கை, கார், பங்களா, நடிப்பு, கலை அப்படின்னு எல்லாத்துலேயும் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் தாங்க. இந்த சுக்கிர பகவான் இந்த நவக்கிரகமாக மாறுறதுக்கு முன்னாடி சுக்கராச்சாரியார் அப்படிங்கிற அசுரர்களோட குருவாக ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருந்தார். அதை பற்றின விவரங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். சுக்கராச்சாரியார் வந்து எல்லா காலத்துலேயுமே எல்லா முனிவர்கள்லையும் மிகச்சிறந்த முனிவர்களாக ஒருவராக தான் இருந்து வாழ்ந்தார். தேவலோகத்தில் உள்ள முனிவர்களுக்கு ஈக்குவலாக இவர் இருந்தாலும் அவருக்கு சரியான பதவி தேவலோகத்தில் கிடைக்காதனால அவர் வந்து அசுரர்களுக்கு ஆதரவாக அசுரர்களோட குருவாக மாறி அவர்களை தன்னுடைய சீடர்களை ஏற்றுக்கிட்டு தேவர்களுக்கு எதிராக போராடுறதுக்கு உதவி பண்ண ஆரம்பித்தார். சிவபெருமானை எண்ணி அவர்கிட்ட அமிர்த சஞ்சீவினி மந்திரம் அப்படின்னு இறந்தவர்களை உயிர்ப்பிக்கிற மந்திரத்துக்காக சிவபெருமானை வேண்டி கடுமையான தவம் இருந்தார். அதை கலைக்கிறதுக்கு பிரம்மன் பலவிதமான முயற்சி செஞ்சும் ஒன்றும் பலன் அளிக்காமல் வேறு வழி இல்லாமல் சிவபெருமான் அவர்கிட்ட தோன்றி இந்த வரத்தை அவர் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி கொடுக்கும்பொழுது இதை வந்து தீய வழியில் பயன்படுத்தக்கூடாது, நல்ல வழிக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். தீய வழியில் பயன்படுத்தினா இதனோட விளைவுகள் கடுமையாக இருக்குன்னு எச்சரித்து தான் இந்த வரத்தை இந்த சுக்கராச்சாரியருக்கு வழங்கினார். ஆனால் இந்த சுக்கராச்சாரியார் இந்த வரத்தை வாங்கின பிறகு அதை அசுரர்களுக்கு ஆதரவாக பயன்படுத்த ஆரம்பித்தார். அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் நடந்த போரில் அசுரர்களை திரும்ப திரும்ப உயிர்ப்பித்து தேவர்களை தொடர்ந்து தோல்வியடை செஞ்சார். இதனால் ஒரு காலத்தில் பொறுக்க முடியாமல் சிவபெருமான் அந்த சுக்கராச்சாரியார் எடுத்து விழுங்கிட்டார். இந்த சுக்கராச்சாரியார் மகாபலி சக்கரவர்த்தி அப்படிங்கிற அசுரன்கிட்ட இருக்கும்பொழுது அந்த மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட அவர் அழிக்கிறதுக்காக மகாவிஷ்ணு வந்து வாமன அவதாரம் எடுத்து அவர்கிட்ட 3 அடி நிலம் கேட்கிறாரு. அதை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த சுக்கராச்சாரியார் மகாபலி சக்கரவர்த்தியை தடுக்க, ஆனால் அவர் கேட்கல. தன்னுடைய கமண்டலத்திலேருந்து நீரை எடுத்து நீர் வார்க்கிறேன், நீங்கள் கையில் வாங்கிங்கன்னு சொல்லி வாமனன்ட்ட கேட்க சொல்ல, அதை தடுக்கிறதுக்காக சுக்கராச்சாரியார் வந்து அந்த கமண்டலத்தில் உள்ள தண்ணி வர்ற வழியில் போய் வண்டா மாதிரி அடைச்சிக்கிட்டாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட திருமால் தர்ப்பை எடுத்து தண்ணி வர்ற வழியில் குத்துனோடனே சுக்கராச்சாரியாருக்கு ஒரு கண்ணு போயிடுச்சுங்க. அதே மாதிரி அவருக்கு சுக்கராச்சாரியருக்கு கண்ணு போனதுனால நம்மளோட ஜாதகத்தில் சுக்கிரனோட பலன் நம்ம குறைஞ்சிதுன்னா கண் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வருங்கிறது ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சுக்கராச்சாரியார் சிவபெருமானால் விழுங்கப்பட்ட பிறகு பல ஆண்டுகள் வெளியில் வர முடியல. அப்புறம் பல வேண்டுதல்களுக்கு பிறகு பல பேர் வந்து சுக்கராச்சாரியார் மிகப்பெரிய முனிவர், அவரை வந்து காத்து ரட்சிக்கணும்னு சொல்லி சொன்ன பிறகு அவரை வெளியில் விடுதலை பண்ணார். அவர் வெளில விடுதலை ஆகும் பொழுது அவர் தூய வெண்மையாக வெள்ளி அப்படிங்கிற ஒரு கிரகமாக வெளியில் வந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து சுக்கராச்சாரியார் அசுரகுருங்கிறத மாற்றி அவர் ஒரு நவக்கிரகத்தில் ஒரு கிரகமாக வெள்ளி அப்படிங்கிற ஒரு கிரகமாக மாறினாருங்க.
அசுரர்களோட குருவாக அந்த சுக்கராச்சாரியர் இருந்ததுனால இவர் வந்து சுகபோக வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, செல்வம் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இவர் புகழ் பெற்றார். அதனால் இந்த சுக்கிரனை வழிபட்ட ஆரம்பித்தோம்னா எல்லா செல்வங்களும் நம்ம வந்து அடையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பெரும்பாலான உலக மக்கள் அனைவரும் விரும்புறது வளமான வாழ்க்கை, நீண்ட ஆயுள், சுகபோகங்கள், இதெல்லாம் அனைத்தும் தர்றதுக்கு ஒரே ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் மட்டும்தான். இயல், இசை, நாடகம் அப்படிங்கிற 64 கலைகளுக்கும் அதிபதி இவர் தாங்க. சுக்கிரயோகம் அடித்தால் குபேரனை மிஞ்சிய வாழ்க்கை கிடைக்குங்கிறது சாஸ்திரம். இப்பேற்பட்ட சுக்கிரனுடைய கலர் பார்த்தீங்கன்னா வெள்ளை. இவருடைய வாகனம் கருடன். நவரத்னங்களில் இவருக்கு வந்து வைரம். இவ்வளவு சிறப்பான, இவ்வளவு புகழ்மிக்க அந்த சுக்கிர பகவானுக்கு மயிலாடுதுறை அடுத்த கஞ்சனூர் அப்படிங்கிற ஊரில் தான் இவருக்குன்னு ஒரு பரிகார ஸ்தலம் இருக்குது. தேவர்களும் அசுரர்களும் ஒன்றா சேர்ந்து பாற்கடலை கடைஞ்சி அமிர்தம் எடுத்தப்ப அசுரர்களை ஏமாற்றி தேவர்கள் மட்டும் அந்த அமிர்தத்தை எடுத்துட்டாங்க. இதனால் மனமுடிஞ்சு போன அசுரர்கள்லாம் அசுர குருவான சுக்கராச்சாரியர்கிட்ட போய் சொல்ல அவர் வந்து தேவர்களுக்கு கடுமையான சாபம் விட்டார். நீங்கள் வாங்கிட்டாலும் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது, இந்த சாபத்தினால நீங்கள் வந்து பலவாறு துன்பமடைய போறீங்கன்னு சொல்லி சாபம் விட்டார். அந்த சாபத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக தேவகுருவான பிரகஸ்பதிட்ட கேட்க அவர் வடகாவேரியில் இருக்கிற கஞ்சனூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற அக்னீஸ்வரர் கற்பகாம்பாள் சுவாமியை போய் நீங்கள் வழிபடணும், வழிபட்டு அந்த வடகாவேரியில் குளிச்சுட்டு வாங்க, அப்போ தான் உங்களோட பாவம் தீரும்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி தேவர்கள்லாம் இங்கே வந்து சுவாமியை வழிபட்டு அந்த பாவத்திலேருந்து போக்கிக்கிட்டாங்க. அந்த மாதிரி சுக்கராச்சாரியர் விடுத்த சாபத்தையும் தோஷத்தையும் போக்குறதுக்கு இந்த ஸ்தலத்தில் நிறைவேறினதுனால இது வந்து சுக்கராச்சாரியரோட பரிகார ஸ்தலமாக மாறிச்சுங்க. அது சுக்கிரனோட பரிகார ஸ்தலமாக இது மாறிடுச்சு. அதுக்கப்புறம் கஞ்சனூரில் இருக்கிற அக்னீஸ்வரர் தான் அந்த கோயிலோட மூலவராக இருக்கார். தாயார் பேர் கற்பகாம்பாள். இதே கோயிலில் தான் சுக்கிரன் தனியாக ஒரு சன்னதியில் இருக்கார். இந்த ஸ்தலத்துக்கு வந்து சுக்கிரனை வழிபட்டு இந்த அக்னீஸ்வரர் வந்து வழிபட்டு போனோம்னா கண்டிப்பாக சுக்கிரனால் கிடைக்கிற நஷ்டங்கள்லாம் நமக்கு மாறிடும். அதே மாதிரி சுக்கிரனோட அனுக்கிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறது ஐதீகம். இந்த கோயிலில் சிவபெருமான் அக்னீஸ்வரர் அப்படிங்கிற பேரில் சுயம்பு லிங்கமாக மிகப்பெரிய வடிவமாக காட்சி அளிக்கிறாரு. தாயார் கற்பகாம்பாள் தனி சன்னதியில் காட்சி அளிக்கிறாங்க. திருமண தடை நீங்கிறதுக்கும், செல்வம் செழிக்கிறதுக்கும், சித்த பெருமைகள் இந்த மாதிரி மன சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கும் இந்த இடத்துக்கு வந்து அக்னீஸ்வரரை வணங்கிட்டு சுக்கிரனையும் வணங்கிட்டு போனோம்னா கண்டிப்பாக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வேண்டுதல்கள்லாம் நிறைவேறின பிறகு இங்கே வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வஸ்திரம் சாத்தி இந்த வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. இந்த கஞ்சனூரில் இருக்கிற இந்த அக்னீஸ்வரர் கோவில் சுக்கிர பகவானுடைய பரிகார ஸ்தலம் காலையில் 7 மணிலேருந்து 11 மணிக்கும் திறந்துருக்குங்க. சாயங்காலம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்துருக்கும். வெள்ளிக்கிழமை தான் சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வெள்ளிக்கிழமை இல்லைனாலும் எல்லா நாளுமே சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள் தாங்க. எந்த நாளில் நீங்கள் வழிபட்டாலும் சுக்கிர பகவான் தன்னுடைய அனுக்கிரகத்தை பரிபூர்ணமாக நமக்கு கொடுப்பாரு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சுக்கிர பகவான் கஞ்சனூரில் அருள் பாலிக்கிறாரு. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணுன்னா மயிலாடுதுறையிலேருந்து தனியாக பஸ் இருக்குது, நேரடியாக பஸ் இருக்குது கஞ்சனூருக்கு. இல்லைன்னா நீங்கள் கும்பகோணத்துலேருந்து வரலாம். மயிலாடுதுறையிலேருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலையும் கும்பகோணத்துலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சூரியனார் கோயில் இருக்குது பாருங்கள், நவக்கிரக ஸ்தலத்தில் முதல் ஸ்தலம் சூரியனார் கோயில். அங்கேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கஞ்சனூர் இருக்குது. இங்கே வந்தோம்னா ரெண்டு கோயிலையும் கண்டிப்பாக நம்ம பார்த்துட்டு போகலாம். நீங்கள் தனியாக கஞ்சனூர் மட்டும் போகிறதா இருந்தால் தனியாக நீங்கள் பஸ் எடுத்துகிட்டு பஸ்ஸில் ஏறி போய் கோயிலை பார்த்துட்டு வரலாம். அப்படி இல்லாமல் நவக்கிரக கோயில் எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி இருந்தால் கும்பகோணத்துலேருந்து சிஆர்சி மூலமாக தினசரி நவக்கிரக கோயில் சுற்றுலான்னு சொல்லி ஆரம்பித்து இப்போ போயிட்டுருக்கு. காலையில் 5 மணிக்கு கும்பகோணத்துலேருந்து கிளம்பி எல்லா நவக்கிரக கோயிலையும் பார்த்துட்டு இரவு 8 மணிக்கு திரும்பவும் கும்பகோணத்துலேயே கொண்டாந்து விட்டுறாங்க. அந்த மாதிரி நவக்கிரக சுற்றுலா கும்பகோணம் சிஆர்சி பஸ் மூலமாக அரேஞ்ச் பண்ணி ஏசி பஸ்ஸு, நான் ஏசி பஸ்ஸுன்னு 2 சர்வீஸில் போயிட்டுருக்கு. அதில் நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா இந்த நவக்கிரக கோயில் எல்லாத்தையுமே பார்க்கலாம். இந்த கஞ்சனூருக்கும் வந்து பார்த்துட்டு போகலாம். இந்த கஞ்சனூருக்கு அவங்க வந்து காலையில் ஒரு 11:30 மணிக்கு இங்கே வருவாங்க. வந்து இங்கே தரிசனம் பண்ணிட்டு போகலாம். நவக்கிரக கோயில் சுற்றுலா மூலமாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணிட்டு போகலாம். நம் வாழ்க்கையில் கிடக்கிற செல்வங்கள், ஆடம்பர வாழ்க்கை இவ்வளவுக்கும் காரணமான சுக்கிர பகவானை கண்டிப்பாக நம்ம போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். மறுபடியும் இது மாதிரி இன்னொரு நவக்கிரக கோயில் அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.